என்னால இப்ப நீ புளிஞ்சா கழிச்சிங்க நல்லா புஜுக் புஜுக் பண்ணு. புஜுக் புஜுக்
புஜுக்கு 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 புஜுக்கா.
ம்.
ரொம்ப வாய் திறக்காதீங்க, தில்ல மூட்டையில கோழி குஞ்சு வெளியில வந்துட போகுது.
சிவாஜி, காப்பியில கோமியத்தை கலந்துட்டாங்கப்பா.
இந்த சோ முடியறதுக்குள்ள எனக்கு ஏதாவது ஆயிரம் போல் இருக்கு.
தண்ணியா குடி, தண்ணியா குடி.
எங்க அக்கா ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா அவ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவா?
என்னை தூக்கி போட்டு அடிப்பா.
உங்களுக்கு கோவம் வராதா?
உங்க பக்கத்துல இருந்து எதுக்கு இவ்வளவு கை தட்டினான்னு தெரியல.
டேய், அவன் யாரா உள்ள கை தட்டினவன்? நான் என்ன சர்க்கஸா கட்டினேன்?
வாட்ஸ்அப் டிபி ரிமூவ் பண்ணுவா. சாமி அதிகமா கும்பிடுவா.
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம். பிறகு யார் அவசியப்படுவது?
இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா அப்படி பண்ணுவாங்க.
நீங்க கவனிக்கல.
பயந்துட்டேன்னு ஒத்துக்குப்பா, இல்லன்னா 2 மணி நேரம் பேசியே கொல்லுவா.
நீங்க என்ன கூப்பிடுவீங்க உங்க அத்தானே?
ஆட்டோக்கார, ஆட்டோக்கார.
ஆட்டோக்காரர். ஓ,
நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா.
ஆட்டோக்காருக்கு என்ன தண்டனை? உடையனாம்பட்டி ஆட்டோக்காரருக்கு
அவருக்கு இப்ப அடிப்பாங்கன்னு சொன்னனால எங்க அக்கா வச்சு அடிக்கலாம்.
ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
அக்கா கிட்ட அடி வாங்கணும்.
அடிக்கணும், கூடாது.
அடிக்கணும்,
ஏன் இந்த குலவெறி?
காரணமா தான்.
என்ன இதெல்லாம் செல்ல அடிமாயா? நீ ரொமான்ஸ் பண்றதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா?
பாத்தியா மேல எவ்வளவு அக்கறைன்னு. இதெல்லாம் எப்படி விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறதுல உள்ள விசேஷம் அது.
ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டது புதுக்கோட்டையில.
என்னது?
புதுக்கோட்டை திருவிழா சார். அங்க
திருவிழால அவரை பாத்தீங்களா?
ஆமா சார்.
திருவிழால பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு.
ஆமா.
இந்த மாதிரி திருவிழால பாத்துக்கிறது, உரசிக்கிறது, லவ் பண்ணலாம் சகஜம். அதை வச்சுக்கிட்டு கல்யாணம் கல்யாணம்னு சொல்லி கணா காணாத.
அப்ப பார்த்தப்ப அவர் உங்களை பார்த்தாரான்னு?
ஆ, பார்த்தாங்க.
அவர் ரெண்டு பேரையும் பார்த்தாரு.
அச்சோ, மோச போயிட்டோமே. அந்த லிங்கம் ஒரே கல்லுல ரெண்டு மாங்க அடிக்க ட்ரை பண்ணிருக்கான்.
அதுக்காண்டி அவர் ரெண்டு பேரையும் பார்த்தாரு.
ஏப்பா சிவனாண்டி, ஊர்ல பெரிய மனுஷன் நீ, நீ போய் இப்படி பண்ணிட்டியேப்பா.
நீங்க உங்களை பார்த்தாருன்னு நினைச்சுக்கிட்டீங்க.
நான் நினைச்சுக்கிட்டேன்.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார்.
நானும் ஓகே, நல்ல பையன், உனக்கு நல்ல அடிமையா இருப்பாங்க
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா.
இனிமேதானே தமாஷே இருக்கு
சொல்லி நான் முடிவு பண்ணேன். ஆனா இப்பதான் தெரியுது.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க, அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
எங்க அக்காவோட அழகுக்கும் அறிவுக்கும்
பியூசி படிச்ச படிப்புக்கும் நல்லா படிச்ச டீசென்டான மாப்பிள்ளையெல்லாம் வந்தாங்க.
நான் தான் இந்த மீசக்கார வேணும்னு நினைச்சேன். இப்ப அனுப்ப வைக்கிறேன்ற.
ஐயோ, தெரியாம பண்ணிட்டேன். ஒரு அற்ப பத்திரம் நினைச்சு மன்னிச்சிருங்களேன்.
சின்ன வயசுல சமத்தியா ஒரு அடி வாங்கினான். எங்க வாங்கினான்?
கேளு.
சொல்லுடி.
அம்மா இன்னொரு கேள்வி வச்சிருக்கேன், சொல்லுங்க.
தாடையில
தப்பு.
ஏன்டா தப்பு தப்பா முடிவு பண்ற?
இந்த உலகத்திலே சிறந்த முட்டாள் நீ தாண்டான்னு என்ன ஒருத்தன் சொன்னான்.
ரெண்டு பல்லு அதே ஸ்லாண்டிங்கா உடையற மாதிரி அடி வாங்கினான்.
அப்படி ஒரு அடிடா அது.
உள்ள என்ன நிறைய இருக்குது.
ஆனா இன்னொரு பக்கம் இருக்கு, மாப்பிள்ளைக்கு மறைச்சு உடைச்ச பல்ல வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
அதான் சொன்னேன்.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
சொல்லுங்கம்மா, என்ன பனிஷ்மெண்ட்? அதுக்கே அக்கா கேக்குறீங்க?
அவ ஏதோ இப்படி இப்படி நம்பியார் மாதிரி பண்றா.
எனக்கு சரியா புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு ப்ளீஸ்.
அடிக்கணுமா நீ?
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
சரி அடிக்கிறியா?
The choice is yours.
ஏய் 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 மிஸ்டர்,
என்னம்மா பொழுதுபோக்கா ஒருத்தனை வச்சு விளையாடிட்டு இருக்கீங்க?
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அவ வந்து அவளுக்கு கடிக்கிறன்னா ரொம்ப பிடிக்கும். கடிச்சு வைக்கிற.
தம்பி இதெல்லாம் அதிரடி முடிவு, இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா. சின்ன
குழந்தையாள்கள் தான் அவங்களுக்கு உணவு பரிமாறி கவனிப்பாங்க. உங்கள் அன்புக்குரிய அத்தான்களை கவனிக்க போறீங்க அன்பா.
போய் சொல்லுனா நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம் இது.
திக்குமுக்காடுற அளவுக்கு அவங்களுக்கு நீங்க அதை கொடுத்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க அவங்களை சாப்பிட வைக்க வேண்டியது உங்க வேலை.
மாட்டிவருக்கு எவ்வளவு வக்கனையா கூப்பிடுறான் பாரு.
என்ன மாதிரி எக்ஸ்கியூஸ் சொல்லி தப்பிச்சுக்க முடிந்தா தப்பிச்சுக்க முடிஞ்சது உங்க வேலை, ரைட்டா?
சீ வேண்டாம்.
சாப்பிடணும்.
வேண்டாம்.
நான் குடுன்னேன், அது ஊட்டணுமான்னு கேக்குது.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஊட்டி விடையில நல்லா அமுக்கு வச்சு சொல்றேன்.
ஆடு தானா வந்து தலையை கொடுத்துருச்சு.
யாரா?
ஊட்டி ரெண்டு சாப்பிட்டா நான் 4 ஊட்டுவேன், அது சாப்பிடணும்.
தயவு செய்து சொல்றேன்டா, எங்களை விட்டுறா ப்ளீஸ்டா.
ஓ இது நல்ல போட்டி.
சபாஷ், சரியான போட்டி.
தம்பி சுகர் எவ்வளவு இருக்குது?
ஏற்கனவே அவனுக்கு சுகர் 300 தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் சாப்பிட்டான்னா
இதான் ஊட்டி வருது.
போதும் போதும்.
அழுவுறாருல விட்டுரு.
பரவாயில்ல.
நல்ல மேல எடுத்துருக்க, எடுத்து ஊட்டுமா?
இவன் எல்லாத்துக்கும் தயாரா இருக்காங்க. கொஞ்சமாச்சும் நோ சொன்னானா பாத்தீங்களா?
எனக்காக இன்னும் ஒன்னே ஒண்ணு.
ஒன்னே ஒண்ணு சாப்பிடுங்க தான்.
வேணடா வேணடா, இனிமேல் வரமாட்டேன்டா. நான் இந்த ஆட்டத்துக்கே வரேன்.
உப்புல அல்வா கொஞ்சம் கம்மி இல்ல?
அப்படிதான் குளிஞ்சா கொடுக்குறது எல்லாமே நல்லா இருக்குமா?
ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் குண்டி வலினா என்னன்னு.
நீங்க ஒன்னும் அன்பா ஊட்டுற மாதிரி இல்ல, வச்சு வாயில குத்துற மாதிரி இருக்கு. இன்னைக்குதான்
ஐயோ அவன் அதையும் சாப்பிடுறான்டா.
எங்க அம்மா வந்திருந்தா இன்னொரு 5 ஊட்டி இருப்பாங்க.
இல்ல தம்பி, ராஜ வாழ்க்கை போல் இருக்கு.
நல்ல வாழ்வுதாயா உனக்கு.
விஷயான வாழ்க்கையா.
என்னன்னு சொல்லி கூப்பிடுங்க அக்கா வீட்டுக்கார முதல்ல?
இக்கான்னு கூப்பிடணும்னு யோசிச்சு.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு.
அப்ப தங்கச்சி வீட்டுக்காரர் தக்காமீங்களா?
டேய் அரலூசு.
யாரு?
நீதான்.
சரி ஒத்துக்கிறேன்.
இதான் கொழுந்தியா பிச்சு கொடுக்குது பாருங்க.
பொறாமையா இருக்கு சாமி.
அடிவயெல்லாம் எரியுது.
ஆடே அட்ரஸ் கேட்டு வந்து அடுப்புல ஏறி உட்கார்ந்துருக்கு.
எனக்கு நானே வச்சுக்கிட்ட
இந்த வரேன், இந்த வரேன்.
சாப்பிடு தம்பி.
நிறுத்துங்க வேண்டாம், அவன் நிறுத்தி லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறான்.
சாப்பிடுப்பா.
இல்ல கொஞ்சோண்டு
சாப்பிடுங்க. வடை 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 வடை.
ஆண்டி தப்பா எடுத்துக்காதீங்க.
Take care.
காரமா இருக்காது. ஓ, அந்த வடை தான் போயிட்டு இருக்கா அப்ப உள்ள.
ஏயா உயிரை வாங்குற மீசியை வச்சுதான் கேட்டுக்கிட்டே இருக்காயா கேள்வி.
கண்ணு தெரியல, சொல்ல முடியாம தான் இருக்கீங்களா?
இதை நான் எதிர்பார்த்ததுதான். எனக்கு இது வேணும், இன்னமும் வேணும்.
மோருமா?
சிவாஜி, காப்பியில கோமியத்தை கலந்துட்டாங்கப்பா, என்ன கொல்ல பாக்குறாங்கப்பா.
ஏண்டா தொண்டை ரொம்ப கவு.
அந்த ஆள் சத்தம்.
போங்கடா, கடுப்பேத்தாங்கடா, போங்கடா.
கண்ணு கலங்குது, அந்த வடை வாய்க்கு போலன்னு நினைச்சா சொல்ல முடியாம அழுதுட்டு இருந்தீங்களா தம்பி?
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
மச்சான் விளையாடுறீங்களா?
கொஞ்சம் சாப்பிடுறீங்களா தம்பி?
போதும். ஐயோ, மறுபடியும் வாஞ்சடிக்க வச்சிருவோம் போல.
இப்போ வந்து அவர் என்ன, நான் ஊட்டுவேன் சார், அவர் இப்போ என்ன கொஞ்சிட்டே ஊட்டணும்.
தருகிறான் என்பதற்காக தட்டில் எதை வைத்து கொடுத்தாலும் தின்று விடுவீர்களா?
தின்னுங்க தின்னுங்க. புஜு புஜுக்கு பண்ணுங்கப்பா. நீ பண்ணணும் பண்ண.
ஆத்மா சாந்தி அடைய வாழ்த்துக்கள்.
பண்ணல இப்ப நீ பொழிஞ்சா கழிச்சிங்க, நல்லா புஜுக்கு புஜுக்கு பண்ணு. புஜுக்கு புஜுக்கு பண்ணு.
புஜுக்கு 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 புஜுக்கா.
அவன் பாவம் என்ன நிலைமையில இருக்கானே தெரியாம நீ கொஞ்சம் சொல்றவன்.
புஜுக்கு புஜுக்கு புஜுக்கு.
என்னடா இழிச்ச வாய பாருங்க. கிச்சா என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா.
என்ன சார்?
முட்டை சார், நல்லா முட்டை சாப்பிடுவார். டெய்லி முட்டை இருந்தா போதும் அவருக்கு.
No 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 no. Wait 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 wait. Wait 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 wait.
எத்த தண்டி.
ரொம்ப வாய் திறக்காதீங்க, தின்ன முட்டையில கோழி குஞ்சு வெளியில வந்துரு போகுது.
ஆக்சுவலா அவங்க ஊட்ட வரல, உன்னை போட்டு தள்ள வந்திருக்காங்க.
முடிஞ்சிருச்சு.
உனக்கு அவ்வளவு வெறுப்பானே, நான் ஒண்ணுமே பண்ணலையேனே.
முதுகுல இந்த தட்டி விடுமா? இது மாமனார்.
முடிஞ்சிருச்சுல்ல, இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட்.
இந்த சோ முடியறதுக்குள்ள எனக்கு ஆயிரம் போட்டிருக்கு.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லை தட்டி.